உலகெங்கிலும் இருக்கும் Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். மீனராசிக்காரர்கள் என்றாலே எதையுமே பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க, சாதாரணமாக யோசிக்கவே மாட்டாங்க. எதையுமே பிரம்மாண்டம், லட்சம்னு யோசிக்க மாட்டாங்க, கோடின்னு யோசிப்பாங்க. கோடி வந்தால் கோடி கோடின்னு யோசிப்பாங்க. இவர்களுடைய சிந்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் ட்ரிபிள் டைம் அதிகமாக இருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நற்பலன்கள் ஏற்பட போகிறது? ராசியிலே சனி பகவான் வருகிறார். சில பேர் சொல்லுவாங்க, ஜென்ம சனி வந்துட்டார், ஜென்ம சனி நிறைய தடங்கல்களை தருவார், தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயும் ரொம்ப ஹடில் சவுண்டு, அதெல்லாம் கிடையாது சார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி பகவான் ஜென்ம சனியாக உடம்பில் வரும் பொழுது மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். சனி மூன்று ஏழு பத்தை பார்த்தா என்னென்னலாம் நடக்கும்? முதல்ல ராசியில வந்தா என்ன நடக்கும் சார்? சத்ரு ஜெயம், ஒத்த ஆள், எத்தனை பேர் வந்தாலும் ஒத்த ஆள் ஜெயிச்சு காட்டுறான் பாருங்க, அவன் தன்னை நிரூபிக்கிறான் பாருங்க. அதுதான் சனி உடம்புல இருக்கக்கூடிய வேகம். சனி உடம்புல இருந்தா தன்னால் அவர்கள் மற்றவர்கள் தொட முடியாத உயரத்திற்கு செல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் நெருங்க முடியாத உயரத்திற்கு அவர்கள் செல்வார்கள். அதற்கு நீ இவ்வளவு தூரம் வந்துட்டியா, இதை விட உயரமாக நான் வளர்ந்து காட்டுறேன் பார், நீ இதை பண்ணிட்டியா, இதை விட தாண்டி பண்றேன் பார் போன்ற வைராக்கியத்தையும் வெறியையும் உங்களுக்கு வந்து சனி பகவான் உண்டாக்கி தருவார். ராசியில் இருக்கக்கூடிய சனியை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒழுக்கமும் நேர்மையும் வாய்மையும் உண்டு பண்ணி தருவார். உங்களை போய் தப்பாக நினைச்சிட்டனே என்று வருந்தக்கூடிய அளவுக்கு, எதிரிகளே வருந்தக்கூடிய அளவுக்கு நேர்மையான ஒரு வாழ்க்கை முறையை உங்களுக்கு சனி பகவான் உண்டாக்கி தருவார். நேர்மையான வாழ்க்கை எதாக இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை சனி பகவான் உண்டாக்கி தருவார். சனி மூணு ஏழு பத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்டார். முயற்சியை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி, வேண்டினேனுக்கு நல்கினல் காளி. தொட்ட காரியம் எல்லாத்திலையும் வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். ஏழை பார்க்கிறார் சனி பகவான். ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது விவாகஸ்தானம், கலத்தரஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்டார். காதல், விவாகம் போன்றவற்றெல்லாம் ஒன்று சேர்க்கிறார். சனி பகவான் வந்து உனக்கு என்ன ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சகல விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவு, ரொம்ப காலமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏன்னே தெரில, எங்களுக்குள்ள ஒரு இணக்கமான பீரியட்னே ஒன்று வரமாட்டேங்குது போன்ற விஷயங்கள்லாம் சரி பண்ணி தந்து சனி பகவான் ஒன்றுபடுத்துவார். ரொம்ப எனக்கு எல்லா யோகங்களும் இருக்குது குருஜி, வாழ்க்கையில் நான் அடையாத வெற்றியே கிடையாது, எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன், ஆனால் எனக்கு ஒரு கல்யாணம் மட்டும் ஆகலை, எங்கே போனாலும் எனக்கான ஒரு பொண்ணு கிடைக்கவே மாட்டேங்கிறா, ஒன்று எனக்கு அவளை பிடிக்காம போயிடுது, இல்லை அவளுக்கு என்ன பிடிக்காம போயிடுது, ஏதோ ஒன்று நடந்துருது போன்ற விஷயங்கள்லாம் சரி பண்ணி ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரையும் பிடிச்ச மாதிரியான ஜாடிக்கேற்ற மூடி உங்களுக்கான கப்பல் உங்களுக்கு உருவாக போகிறாங்க. கவலையப்படாதீங்க. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கை ஃப்ரீஸ் ஆக போகுது.
சனி பகவான் ஏழை பார்க்கிறார். அதனால் வெளிநாட்டு யோகங்கள். சார் எனக்கு ஃபாரின் போகணும்னு ஆசை சார், மலேசியா போகணும், சிங்கப்பூர் போகணும், துபாய் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் போன்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் உண்டாக்கி தரார். ஐரோப்பா போகணும், அங்கே போயிட்டு இந்த மாதிரி சம்பாதிக்கணும், இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றணும், என்னோட உழைப்பின் மூலம் நிறைவேற்றணும், சும்மா கிடையாது. நான் எந்த பண்ணாலும் என்னோட உழைப்பின் மூலம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். கவலைப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கான வருடம், உங்களுக்கான வருடம், உங்களுக்கான நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் வீட்டை பார்ப்பதால் அடுத்து சனி பத்தை பார்க்கிறார். உலகப்புகழ் பெற போறீங்க. சார் நான் சாதாரண இடத்துல இருந்தேன், எனக்கு இத்தனை பெரிய வெளிச்சம் கிடைத்தது யாருன்னா அதுக்கு ஒரே காரணம் சனி பகவான் மட்டும்தான். சனி உங்களுக்கு பத்தை பார்ப்பதால் என்ன ஏற்படுகிறது? உலகப்புகழ் கிடைக்கிறது. என்னுடைய பிராண்ட் இந்த அளவுக்கு ரீச் ஆகும் நான் நினைக்கவே இல்லை. என் கம்பெனி இன்னைக்கு தெரியாத ஆளே கிடையாது. எங்கே பார்த்தாலும் எல்லாருக்கும் தெரியும் என் கம்பெனி. என் கம்பெனினா அப்படி ஒரு பேர், பிரம்மாண்டம். இதை உண்டு பண்ணி தர்றவர் சனி பகவான். அந்த பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணி தந்துட்டார். இனி நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி. பத்தை சனி பார்த்தால் என்னாகும்? வெகு பிரபல யோகம். சார் நான் சும்மா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நடித்தா கூட எனக்கு ஒரு காசு கிடைக்கும். என் முகத்திற்கு அப்படி ஒரு வேல்யூ, என்னுடைய செயலுக்கு அப்படி ஒரு வேல்யூ. நான் நடந்து வந்தாலே மாஸ், நின்னா மாஸ், எந்திரிச்சா மாஸ், மாஸ். அதை உண்டு பண்ணி தருவார் இந்த சனி பகவான். அடுத்து குரு. குரு பார்த்தீங்கன்னா பத்து குடையவன், தொழில்காரகன், நான்காம் இடத்திலே கேந்திர பலம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும்னா உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் சொல்லியிருக்கேன் நாலுனா. பத்து குடையவன், அப்போ தொழிலை செய்பவன் அடுத்த படிநிலைக்கு உங்களை கூட்டு போறார். சாதாரணமாக இப்படி பண்ணிட்டு இருந்த ஒரு பிஸ்னஸை மாற்றி இந்த லெவலுக்கு உங்களை தூக்கிட்டு போறார். இதற்கு காரணம் யாருன்னா குரு பகவான். குரு உங்களுக்கு நான்காம் இடத்தில் அமரும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, வீடு, வாகனம், வண்டி போன்ற அத்தனையும் தரார். சார் நான் சாதாரணமாக நடந்து போயிட்டு இருந்தேன் சார், இனிமேல் நீங்கள் காரில் போவீங்க. நான் காரில் போயிட்டு இருந்தேன் சார், இனிமேல் ஃப்ளைட்டில் போவீங்க போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அடுத்த படிநிலைக்கு உங்களை கூட்டு போறார் குரு பகவான். உயர்கல்வி, உயர் சோசியல் ரெஸ்பெக்ட், சமுதாய அந்தஸ்து. நீங்கள் வந்தாலாம் எந்திரிச்சு நிற்பாங்க, சபை மரியாதை, அதை உண்டு பண்ணி தரார் இந்த குரு பகவான். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடம் என்பது என்னன்னா ஆயுள் பாவம். உயிருக்கு ஆபத்தாக இருக்குது குருஜி, எனக்கு பயமாக இருக்குது, நான் என் பிராணம் போயிடும் போல இருக்குது, என் ஆயுசு முடிஞ்சிடும் போல இருக்கு. கவலையப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு ஆயுசுக்கான கேரண்டி இன்சூரன்ஸை குரு பகவானே தருவார். குரு ஏழாம் பார்வையாக பத்தை பார்க்கிறார். சார் நல்லா புரிஞ்சு, ஏற்கனவே சனி பத்தை பார்த்துட்டார், குருவும் பத்தை பார்க்கிறார். பத்தை பார்க்கும்போது தொழில் பல மடங்கு அபிவிருத்தி. உட்கார நேரம் இல்லை சார், திரும்பி பார்க்க நேரம் இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரில, நியூஸ் பேப்பர் படிக்க நேரம் இல்லை, அந்த அளவுக்கு உங்களை பிஸி ஆக்கிடுவார் இந்த குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். சுப விரயங்களை உண்டு பண்ணி தரார். சுப விரயம்னா என்னன்னா கல்யாணம் பண்ணுறது, வீடு, வண்டி, வாசல் போன்ற அத்தனை விஷயங்களையும் பண்ணுறதெல்லாம் இந்த குரு பகவான் உண்டாக்கி தருகிறார். அப்போ யாருக்கெல்லாம் வந்து திருமண யோகம், யாருக்கெல்லாம் அதெல்லாம் கூட ஒரு சுப விரயம் தானே. ஒரு வீடு கட்டுறேன், வீட்டு டெமாலிஷ் பண்ண போகிறேன், எஸ்டாப்ளிஷ் பெரிய லெவலில் கட்ட போகிறேன், இண்ட இந்த இண்டஸ்ட்ரியை புதுசாக உருவா புதுசாக ஒரு ஆஃபீஸ் போட போகிறேன், எல்லாத்தையும் இந்த குரு பகவான் தருகிறார். குரு பகவானுடைய கடாட்சத்தாலே பேரருளாலே உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல. குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் பிரபல வெகு பிரபல யோகம், அதே மாதிரி வியாபாரம் பல மடங்கு சிறப்பதற்கான வழிகள்லாம் உண்டு பண்ணி தருவார். பன்னிரெண்டாம் வீட்டு ராகு உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் உண்டு பண்ணி தருவார். அதை மட்டும் ஜாக்கிரதையா இருங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, யாரையாவது நம்பி பணம் தர்றது, நம்பிக்கையின் அடிப்படையிலே நீங்கள் ஏதாவது செலவு பண்ணுறது போன்ற விஷயங்களை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஆக மீனராசிக்காரர்களுக்கு தொழில் அபிவிருத்தி அடைய போகிறது, வியாபாரம் பன்மடங்கு சிறக்கப் போகிறது, உலக புகழ் பெறப்போகிறீங்க. மனசெல்லாம் மத்தாப்பு, உடம்பெல்லாம் ஒரே சந்தோஷம், ஆனந்த மழை. ஸோ தொடர்ந்து கேட்கணும்னு ஆசையாக இருக்குது குருஜி, பேசிட்டே இருங்க. கீழே போயிட்டுருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணுன்னா என்கிட்ட புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களும் ஹோமங்களும் நடக்கிறது. நேரில் வந்து கலந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.